அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் பொதக்குடியிலே நடைபெறுகிற இந்த எழுச்சி மிகு சன்மார்க்க நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் மிகச் சிறப்பாக கலந்து கொள்கின்ற உன்னதமான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். இந்த சிறந்த வாய்ப்பை நம் யாவருக்கும் வழங்கிய வல்ல அல்லாஹுக்கு நாம் முழுக்க முழுக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹு தாலா இந்த சத்திய தீனுல் இஸ்லாத்தை முழு மனித சமுதாயத்திற்கான அழகான வாழ்க்கை நெறியாக தந்தான். அந்த வாழ்க்கை நெறியை முழு மனித சமுதாயத்திற்கும் அவ்வப்போது விளக்கக்கூடிய வழிகாட்டிகளை தூதர்களாக அவன் தேர்ந்தெடுத்து மனித சமுதாயத்திற்கு அனுப்பி அருளினான். அந்த கண்ணியத்திற்குரிய இறை தூதர்கள் தங்களுடைய சொற்களாலும் செயல்களாலும் நடைமுறைகளாலும் அந்த இஸ்லாமிய அழகான நெறிமுறையை மனித சமுதாயத்திற்கு விளக்கிச் சென்றார்கள். அந்த வரிசையில் இறுதியாக வந்த முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான புரட்சியை ஏற்படுத்தி எந்த வாழ்க்கை நெறியை அவர்கள் தங்களுடைய சொற்களாலே செயல்களாலே நடைமுறைகளாலே விளக்கி சென்றார்களோ அந்த வாழ்க்கை நெறியை முழுக்க முழுக்க பின்பற்றி மனித சமுதாயத்திற்கு நிரந்தரமாக வழிகாட்டக்கூடிய முன்மாதிரிகளாக ஒரு லட்சிய குழுவை அவர்கள் உருவாக்கி சென்றார்கள்.
அந்த லட்சிய குழுவைத்தான் நாம் சஹாபாக்கள், நபி தோழர்கள், தோழியர்கள் என்று சொல்கிறோம். அந்த சஹாபாக்களுடைய சீரிய வரலாற்றில் நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை தொட்டு பேசும் முகமாகத்தான் சஹாபாக்களின் தியாகங்கள் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இந்த தலைப்பின் கீழ் அந்த சஹாபாக்களுடைய தியாக நிகழ்ச்சிகளை உங்களுக்கு மத்தியில் சில சில குறிப்புகளோடு எடுத்து கூறுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த கருத்துக்கள் வழியில் நானும் நீங்களும் நம் சமுதாய மக்களும் செயல்பட்டு அல்லாஹுடைய அருளை நிறைவாக பெறுவோமாக என்று கூறியவனாக என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் அவர்களை பற்றி வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனிலே நெடுக பல்வேறு இடங்களிலே பாராட்டி சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கிய காலத்திலிருந்து அவர்களுடைய மரணம் வரையிலும் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் அந்த சஹாபாக்கள் சஹாபியர்கள் எப்படியெல்லாம் இந்த தீனுக்காக சமுதாயத்திற்காக பாடுபட்டார்கள், உலகமெங்கும் இந்த தீனை பரப்புவதற்கு எவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டார்கள் என்பதை நாம் விவரிப்பதற்கு முன்னாலே அவர்களை பற்றி வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனிலே எப்படி சொல்கிறான் என்பது பற்றிய சில குறிப்புகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஒரு இடத்திலே சொல்கிறான், லா தஜிது கௌமன் யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹ். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்ற கூட்டம் அல்லாஹுக்கு எதிராக செயல்பட்டவர்களை நேசிக்கவே மாட்டார்கள். லா தஜிது கௌமன் யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹ். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் எதிராக செயல்பட்டவர்களை அவர்கள் நேசிக்கவே மாட்டார்கள். வலவ் கானு ஆபாஅஹும், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிராக செயல்பட்டவர்கள் தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவ் அபுனாகும் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவ் இஹ்வானஹும் தங்கள் உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ் அஷீரத்தகும் அவர்களுடைய குடும்பத்தவர்களாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹ் சொல்கிறார். உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களுடைய இதயங்களிலே அல்லாஹ் விசுவாசத்தை விதித்து விட்டான், விசுவாசத்தை எழுதி விட்டான். வஅய்யதஹும் பிரூஹின் மின்ஹு, தன் புறத்திலிருந்து அவர்களுக்கு சக்தியை கொடுத்து வலுப்படுத்தி இருக்கிறான். வயுத்ஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹதிஹல் அன்ஹார், ஆறுகள் ஓடுகிற சோலைகளில் அவர்களை இறைவன் வசிக்க வைப்பான். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். உலாயிக ஹிஸ்புல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய படையினர். அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய படைதான் வெற்றி பெற்றே தீரும் என்று வல்ல அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் தீனுல் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்ற போது, கடைபிடிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்கிற போது, அப்படி பிரச்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களிலே மாற்று கருத்திலே உள்ளவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்கின்ற போது, இந்த சத்திய தீனுல் இஸ்லாம் வளரக்கூடாது என்பதற்காக நபிகளாருடைய பிரச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்று முற்படுகிற போது, நபிகளாருக்கு எதிராக செயல்படுகிற போது, நபிகளாரை மற்றவர்களுக்கு மத்தியிலே துச்சமாக மதித்து நபிகளாருக்கு என்ன மாதிரியான கஷ்டங்களை எல்லாம் கொடுக்க வேண்டுமோ அப்படி கஷ்டப்படுத்துகின்ற போது, அந்த மாதிரியான பாதக செயல்களை செய்யக்கூடியவர்கள் தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நேசிக்க மாட்டார்கள்.